தமிழக அரசின் உரிமையில் மத்திய அரசு தலையிடக்கூடாது என்று மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை தெரிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் ஒன்றிய அலுவலகத்தில் பருவநிலை, வறட்சி மற்றும் குடிநீர் பராமரிப்பு குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கப்படாவிட்டால் ராஜினாமா செய்வதாக அமைச்சர் உதயகுமார் கூறியது அவரது சொந்த கருத்து என்றார். எதிர்க்கட்சிகள் தான் தவறான செய்தியை பரப்புவதாக குற்றம் சாட்டிய தம்பிதுரை, மாநில அரசிற்கென்று சில உரிமைகள் உள்ளதாக கூறினார். அந்த உரிமையில் மத்திய அரசு தலையிடாது என்று நம்பிக்கை உள்ளதாகவும் தம்பிதுரை தெரிவித்தார்.
நீட் எக்ஸாம் தேவையற்ற ஒன்று. மத்திய அரசு திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் சேர்ந்த இந்த காலத்தில் தான் 2012 தான் இந்த நீட் எக்ஸாமே கொண்டு வரப்பட்டது. அது மத்திய அரசானது நம்முடைய மாநில அரசின் உரிமைகளை தலையிடுவது போன்று இருக்கிறது. ஆகவே இந்த கல்வித்துறையானது கன்கரண்ட் கிளாஸ் இருந்தால் கூட கல்வி செயல்படுத்துவது மாநில அரசு தான். மாநில அரசுக்குத்தான் இது எந்த இந்த பகுதி மக்களுக்கு என்ன தேவை என்பதை பற்றி நன்கு தெரியும்.